ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி நூற்றி மூன்றாவது தலைப்பு, தனக்கு மிஞ்சி. இந்த உணர்ச்சி வந்துவிட்டால் பரோபகாரம் என்பது ஈஸ்வரனின் கட்டளையான கடன் என்று புரிந்து கொண்டு விட்டால் நாம் எத்தனை கஷ்ட தசையிலிருந்தாலும் பரோபகாரத்தை விட்டுவிடாமல் செய்வோம். தனக்கு மிஞ்சி தர்மம் என்றுதானே சொல்லியிருக்கு. நீயே சிரம தசையில் இருக்கிற போது மற்றவர்களுக்காக வேறு ஏன் சிரமப்படுகிறாய் என்று கேட்கத்தான் கேட்பார்கள். அப்போது நான் சிரமதசையில் இருக்கிறேன் என்றால் பூர்வ ஜென்மாவில் ஈஸ்வராக்ஞைகளை சரியாக பண்ணாததற்கு இது தண்டனை என்றே அர்த்தம். போன ஜென்மத்தில் நான் பிரத்தியாருக்கு எந்த உபகாரமும் தொண்டும் பண்ணாததால் இப்போது கஷ்டப்படுகிறேன். அதனாலேயே இப்போதுதான் நிச்சயமாக நான் பரோபகாரம் செய்தாக வேண்டும். தனக்கு மிஞ்சி என்பது போன ஜென்மாவின் கர்ம பாக்கியாக அப்போதைய உடம்பு போன பிறகும் மிஞ்சி இப்போது வந்து சேர்ந்திருக்கும் இந்த கஷ்டம்தான் தனக்கு மிஞ்சி. இது தீர்வதற்காகவே தர்மம் செய்தாக வேண்டும். அதுதான் தனக்கு மிஞ்சி தர்மம். நீர் அதற்கு வேறேதோ தப்பர்த்தம் பண்ணி கொண்டிருக்கிறீர். இப்போது நான் தன்னையும் மிஞ்சி, அதாவது என் சொந்த கஷ்டத்தையும் மிஞ்சி தர்மம் பண்ணினால்தான் வருங்காலத்திலாவது நன்றாயிருப்பேன் என்று பதில் சொல்ல வேண்டும். எத்தனையோ கஷ்டத்திலும் இளையான்குடி மாறநாயனாரைப் போல பரோபகாரம் பண்ணினவர்களின் ஞாபகம் நமக்கு போகக்கூடாது. தான் எத்தனை கஷ்டப்பட்டாலும் அதை பொருட்படுத்தாமல் அதற்கு மேம்பட்டு வெளியிலே வருவதுதான் தனக்கு மிஞ்சுவது. இப்படி வந்து லோகத்துக்கு உபகரிப்பதுதான் தனக்கு மிஞ்சி தர்மம் என்று வைத்து கொள்ள வேண்டும். இது ரொம்ப ஹை லெவலில், உயர்மட்டத்தில், லோயர் லெவலில், அதற்கு கீழ்ப்பட்ட நிலையில் பிறருக்கு திரவிய சகாயம் செய்வதற்காகவே தான் மிச்சம் பிடிக்கும் விதத்தில் வரவுக்குள் செலவை அடக்கி கடன் கஸ்தி இல்லாமல் சிக்கனமாக வாழ வேண்டும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.